அதிமுகவுடன் கூட்டணியை அறிவித்த புதிய கட்சி, மகிழ்ச்சியில் எடப்பாடி. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் நீங்கள் அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு புறத்திலே செங்கோட்டையனுடைய பிரச்சனை என்பது மிகப்பெரிய அளவில் இருந்தது. அதாவது செங்கோட்டையன் அதிமுகவிற்குள்ளே இருந்து கொண்டு OPS, Sasikala போன்ற நபர்களுக்கு ஆதரவுகளை கொடுத்து கொண்டிருந்தார். அவர்கள் பூரா அதிமுகவிற்கு தகுதியில்லாத நபர்கள். அதிமுக அவர்கள் இருந்தால் அதிமுக அழிந்துவிடும் என கருதிய காரணமாகத்தான் அவர்கள் அனைவருமே அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் அவர்களுக்கு ஆதரவு நிலைப்பாட்டிலே செங்கோட்டையன் சென்றார். அதன் காரணமாக அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். இப்படி இந்த பிரச்சனை ஒருபுறம் நடந்து கொண்டிருக்கூடிய சூழலிலே அதிமுக தான் நாங்கள் எங்களுடைய கட்சி கூட்டணி அப்படின்னு சொல்லி ஒரு புதிதாக ஒரு கட்சி ஒரு முக்கியமான ஒரு முடிவையும் அறிவித்திருப்பது அதிமுகவினர் மத்தியிலே மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது அதிமுக கூட்டணியில் 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு 2026 பேரவைத் தேர்தலை சந்திக்க உள்ளதாக அனைத்து மக்கள் அரசியல் கட்சி, அதாவது AMAK அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து மக்கள் அரசியல் கட்சியின் தலைவர் ராஜேஸ்வரி பிரியா அறிவிச்சிருக்கார். அதாவது ஒரு செய்திக்கு பேட்டியளித்த அவங்க 234 தொகுதியிலும் குறைந்தபட்சம் தலா 10,000 பேரிடம் AMAK அபார வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்கிறார். வரும் தேர்தலில் நாகை, மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஏதேனும் ஒரே ஒரு தொகுதியிலும் சென்னை மதுரவாயில் தான் போட்டியிட விரும்புவதாக தற்போது பாத்தீங்க அப்படின்னா அந்த கட்சியுடைய தலைவி தாங்க. அதாவது AMAK அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து மக்கள் அரசியல் கட்சியுடைய தலைவர் ராஜேஸ்வரி பிரியா, நாங்கள் அதிமுக கூட்டணியில் தான் இருக்கிறோம். 2026 சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் கண்டிப்பாக அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு எங்களுடைய பங்கு என்பது அபரிமிதமாக இருக்கும். ஒவ்வொரு மாவட்டத்திலுமே எங்களுக்கு 10,000க்கும் மேல் வாக்குகள் என்பது வருவதற்கு நாங்கள் உயர்ந்திருக்கிறோம். அதன் காரணமாக 2 தொகுதிகளை நாங்கள் வாங்கி இந்த முறை அதிமுகவின் சார்பாக போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை பெற இருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் அதிமுக பிளஸ் கூட்டணி கட்சிகளையும் வெற்றி பெற வைப்பதுதான் எங்களுடைய ஒரே நோக்கம் என தற்சமயம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த AMAK அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து மக்கள் அரசியல் கட்சியுடைய தலைவர் ராஜேஸ்வரி பிரியா அவர்கள் அதிரடியான அறிவிப்பை கொடுத்திருக்காங்க அப்படின்னு கூட 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக கண்டிப்பாக வெற்றி பெற்றே ஆக வேண்டும். ஏனென்றால் அதற்கு முன்பாக நடந்த தேர்தலுக்கு தோல்வி அப்படி நிலைப்பாடு என்பது இருந்தது. அதையே மையப்படுத்தி செங்கோட்டையனும் சொல்லிக் கொண்டிருக்கிறார், அதிமுக தோல்வி அடைந்ததற்கு எடப்பாடி தான் காரணம், இனி 2026 தோல்வி அடைந்து விடும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நபர்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை பூரா உடைத்தெறிவதற்கு அதே போல 2026 சட்டமன்ற தேர்தலில் மட்டும் அதிமுக வெற்றி வாகை சூடிவிட்டால் கண்டிப்பாக அடுத்த 10 ஆண்டுகளுக்கு OPS, Sasikala, TTV Dhinakaran, Sengottaiyan போன்ற நபர்கள்லாம் பக்கம் கூட வர முடியாது அப்படின்னே கூட சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுக 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்பு வாய்ப்புகள் என்பது இருக்கிறதா, சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறதா அப்படிங்கிறத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.